வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் புலம்பெயர் தமிழ் மக்களை மையப்படுத்திய விடயங்களை நோக்கலாம். ஈழத்தமிழ் மக்கள் விரவியுள்ள புலம்பெயர் நாடுகளிலும் தமிழ் சமூக வலைப்பரப்புகளிலும் கடந்த பதினாறு வருட காலமாக முக்கியமான வாத பிரதிவாதங்களையும் அவ்வப்போது தீவிரமான ஒரு பேசுபொருளையும் உருவாக்கிய ஒரு விடயம் ஓகஸ்ட் இரண்டாம் தேதியாகிய இன்று சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரிலும் நிலைகுத்தி நிற்கின்றது. ஈழத்தமிழினத்தின் தேசிய தலைமை என்ற தகுதி நிலையையும் விடுதலை புலிகளின் தலைவர் என்ற பொறுப்பையும் கொண்டிருந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்குரிய வீரவணக்க நிகழ்வை மையப்படுத்தி மீண்டும் ஒரு முறை இந்த விடயம் வாத பிரதிவாதங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. இரண்டு தரப்புகளும் அவர்களின் சார்பு நிலை தளங்களும் இன்றைய நாளை மையப்படுத்தி தத்தமது பரப்புரைகளை இறுதி நேரம் வரை முன்னகர்த்திய நிலையில் தலைவரின் வீரச்சாவு மற்றும் அவரது உயிர் இருப்பு தொடர்பான பிளவு நிலை முடிவுக்கு வராமல் இன்று வரை தொடர்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் மே பதினெட்டுக்கு மறுநாளான பத்தொன்பதாம் தேதி விடுதலை புலிகளின் தலைவரின் உடல் என ஒரு உடலை ஸ்ரீலங்கா படைத்தரப்பு காட்சிப்படுத்தி இருந்தது. ஆனால் இன்று வரை விடுதலை புலிகளின் தலைவர் கொல்லப்பட்டது எவ்வாறு என்பதை ஸ்ரீலங்கா இதுவரை அறிவித்துக் கொள்ளவும் இல்லை. இதே சமகாலத்தில் தலைவர் வீரச்சாவடைந்து விட்டதாக கே பி எனப்படும் குமரன் பத்மநாபன் ஒரு அறிவிப்பை விடுத்துக் கொண்டார். அந்த அறிவிப்பு வந்த ஓரிரு நாட்களில் முதன் முறையாக அவருடன் குரல் வழி செவியொன்றை அப்போது நான் பணிபுரிந்த காட்சி ஊடகம் சார்பாக எடுத்திருந்தேன். தென்கிழக்கு ஆசிய நாடு ஒன்றில் இருந்தபடி கே பி எனப்படும் குமரன் பத்மநாதன் இந்த செவியை வழங்கியிருந்தார். செவியின் ஒரு கட்டத்தில் கே பி அழ ஆரம்பித்ததால் அந்த செவி இடையில் துண்டிக்கப்பட்டிருந்தது. இந்த செவிதான் மே பதினெட்டுக்கு பின்னர் முதன்முறையாக புலம்பெயர் நாடுகளில் ஒலித்த கே பியின் குரலாகவும் இருந்தது. இந்த நேர்காணல் இடம்பெற்று சில நாட்களில் மலேசியாவிலிருந்து கே பி கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்ட விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இன்று வரை அவர் இலங்கையில் தான் வாழ்கின்றார், குறிப்பாக வடக்கில் வாழ்கின்றார். அன்று முதல் இன்று வரை விடுதலை புலிகளின் தலைவரின் உயிர் இருப்பு தொடர்பாகவும் அவருடைய வீரச்சாவு தொடர்பாகவும் வாத பிரதிவாதங்கள் தொடர்கின்றன.
விடுதலை புலிகளின் தலைவர் வீரச்சாவடைந்து விட்டதான கருத்தியல் ஒருபுறமாகவும், இல்லை அவர் உயிருடன் இருக்கின்றார் என்கின்ற இன்னொரு கருத்தியல் மறுபுறமாகவும் இந்த தீவிரமான வாத பிரதிவாத மையமாக இருக்கின்றது. இரண்டு தரப்பிலுமே முன்னாள் போராளிகள் மற்றும் தீவிரமான புலம்பெயர் ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்களில் தத்தமது குரல் வழிகள் காணொளிகள் வடிவிலாக வாத பிரதிவாதங்களை தொடர்ந்த நிலையில் இன்று பாசலிலும் தலைவருக்கு வீரவணக்கம் செலுத்துவது என்ற ஒரு மையப்புள்ளியும், இல்லை இதனை எதிர்த்து கொள்வது என்ற இன்னொரு மையப்புள்ளியும் நிலைகுத்தி நிற்கின்றது. இந்த நிகழ்வில் இடம்பெறக்கூடிய குழப்பங்களை ஒரு முதலீடாக்கி நகர்ந்து கொள்வதற்கான கண்ணிகளும் சூட்சுமாக விதைக்கப்பட்டு தமக்குரிய வேலைக்காக காத்திருப்பது வேறு விடயம். ஆக மொத்தம் பாசல் நகரில் உள்ள ஒரு மண்டபமும் அதன் முன்றலும் இன்று தீவிரமான உற்று நோக்கலுக்கு உள்ளாகியுள்ளது. தமிழர் தாயக வரலாற்றை பொறுத்தவரை அதன் ஒரு முக்கிய குறியீடாக இருப்பது பிரபாகரனியம். இந்த பிரபாகரனியத்துக்கு ஒரு தத்துவார்த்த ஒளி உள்ள நிலையில் சமகாலம் இன்றும் அந்த பிரபாகரனியத்தை மையப்படுத்தி ஒரு பதிவை பதிவு செய்ய போவது நிதர்சனமானது. இதே பின்னணியில் chemmani மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட தடயங்களை மக்கள் அடையாளம் காணும் வகையிலான ஒரு நகர்வை செய்த யாழ்ப்பாண நீதிமன்றம் தமிழ் மக்கள் மீது கடந்த காலத்தில் இழைக்கப்பட்ட குரூரங்களை மையப்படுத்திய ஒரு கதவையும் திறக்கின்றது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவின் அடிப்படையில் செம்மணியில் இதுவரை மீட்கப்பட்ட தடயங்களாக உள்ளவற்றை பொதுமக்கள் பார்வையிட்டு அவற்றை தாம் அடையாளம் காண்டு கொண்ட முடியும். அதாவது அவர் அவர்களுக்கு அந்த பொருட்களுடன் அவர்களில் குடும்பங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்தால் அவற்றை அறிவித்துக் கொள்ள முடியும் என கூறுகிறது நீதிமன்றம். இதுவரை செம்மணியில் மீட்கப்பட்ட தடயங்களாக போர்க்காலத்தில் ஐநாவின் சிறார் நிதியமான யுனிசெப் மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கிய நீல நிற புத்தக பையை ஒத்த ஒரு புத்தக பை, சிறார்களின் விளையாட்டு பொம்மை ஒன்று, சிறார்கள் பாலருந்தும் பால் போத்தில், அதாவது பால் போச்சி என கூறுவார்களே அந்த போத்தல் ஒன்று, காலணிகள், சிறார்களின் காலணிகளும் கைவளையல்கள் உட்பட்ட பொதுமக்கள் சார்ந்த ஐம்பத்தி நான்கு தடய பொருட்கள் உள்ளன. இவ்வாறாக மீட்கப்பட்ட பொருட்களை மக்கள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி பிற்பகல் முதல் மாலை வரை நேரடியாக கண்டுகொண்டு அவற்றை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுவதாக நீதிமன்றம் கூறுகின்றது. இந்த நகர்வின் போது ஏதாவது ஒரு தடயம் ஒருவரால் அடையாளம் காணப்பட்டால் அது குறித்து அவர் நீதிமன்றத்துக்கு இல்லையென்றால் ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அறிவித்து விசாரணைகளை நடத்துவதற்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் மக்களிடம் கோரப்படுகிறது.
ஆனால் மக்கள் அடையாளம் காணக்கூடிய வகையில் உள்ள இந்த தடயங்களை விட கனரக ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்படும், குறிப்பாக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ட்ரம் மகசின் எனப்படும் வட்ட வடிவமான வெற்று ரவைக்கூடு ஒன்றும் இந்த புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டதும், ஆனால் அந்த தடயம் பொதுவாகவே பொது அரங்கில் அதிகம் பேசப்படாமல் ஒரு அமைதி காப்பு நிலைக்கு உள்ளாக்கப்பட்டமையும் தெரிந்த விடயம். இதேவேளை இலங்கையின் மனித உரிமை ஆணைக்குழு உறுப்பினர்கள் chemmani மனித புதைகுழியை பார்வையிட்டு திரும்பிய மறுநாள் இந்த தடயங்கள் மக்களுக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. chemmani அகழ்வு விடயத்தில் இதுவரை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு பெரிதும் நுழையாத நிலையில் அதன் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணிப்பாளர்களுடன் எதிர்வரும் நான்காம் தேதி ஒரு குழு chemmani புதைகுழி பகுதிக்கு செல்ல உள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அனைத்துலக சட்ட விதிகளின்படி செம்மணிக்கு வெளிப்படையான ஒரு விசாரணை தேவை என ஐசிஜே அல்லது இன்டர்நேஷனல் கமிஷன் ஆஃப் ஜூரிஸ்ட் எனப்படும் சட்ட வல்லுநர்கள் ஆணையம் ஒரு முக்கியமான அழைப்பை விடுத்த நிலையில் ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணைக்குழுவின் உயர்மட்ட குழு செம்மணிக்குள் நுழைவதையும் நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். chemmani புதைகுழிக்கு புலனாய்வு மற்றும் தடயவியல் அறிவியலை அடிப்படையாக கொண்டு ஒரு அனைத்துலக தரநிலை விசாரணை கட்டமைப்பு தேவை என குறிப்பிடும் ஐசிஜே, அதாவது அனைத்துலக சட்ட வல்லுநர்கள் ஆணையகம், ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த விடயத்தில் உறுதிப்படுத்த வேண்டிய விடயங்கள் என சொல்லி சில விடயங்களையும் வழங்கி இருந்தது. செம்மணிக்கு சுயாதீன மேற்பார்வை மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களின் பிரசன்னம் தேவை எனவும், அனைத்து ஆதாரங்களையும் முறையாக பாதுகாத்து அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும் எனவும், செம்மணியில் கடுமையான குற்றங்கள் ஏதாவது தொடர்பு பட்டிருந்தால் அவற்றை முறையாக விசாரித்து அதன் மீது வழக்கு தொடர்வதற்கு ஒரு சிறப்பு சுயாதீன சிறப்பு பணியகத்தை நிறுவ வேண்டும் என்பதையும் ஐசிஜே குறிப்பிட்டது. ஆனால் புலம்பெயர் தமிழ் மக்கள் மற்றும் அனைத்துலக மனித உரிமை அமைப்புகளை பொறுத்தவரை, ஏன் ஐநா மனித உரிமை பேரவை உட்பட்ட முக்கியமான மையங்களை பொறுத்தவரை செம்மணிக்கு அனைத்துலக ரீதியில் ஒரு விசாரணை இல்லை என்றால் அனைத்துலக நிபுணர்களின் பிரசன்னம் தேவை என குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொழில்நுட்ப ரீதியிலும் கருத்தியல் ரீதியிலும் இந்த நிலைப்பாட்டை நிராகரித்து வருகின்றது. மனித புதைகுழிகளில் வெளிப்படும் தடயங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்துவது உட்பட்ட விடயங்கள் அனைத்துலக தரநிலைகளுக்கு உட்படுத்தப்படுபவை. அந்த வகையில் chemmani மனித புதைகுழியிலும் வெளிப்படும் தடயங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற குரல்கள் எழுந்த நிலையில்தான் நீதிமன்றம் இப்போது அந்த தடயங்களை காட்சிப்படுத்தி மக்கள் அவற்றை அடையாளம் காண ஒரு நகர்வை செய்கிறது. ஆனால் இவ்வாறான நகர்வுகள் இடம்பெற்றாலும் கூட chemmani பகுதிக்கு உளவு யந்திர பெட்டியிலிருந்து தேங்காய்களை கொட்டுவது போல அந்த பெட்டிகளில் இருந்து உடல்களை கொட்டி அவற்றை அவசர அவசரமாக புதைக்கும் உத்தரவை மேலிடத்திலிருந்து பெற்றோம் என பல வருடங்களுக்கு முன்னரே சாட்சியம் வழங்கிய ஸ்ரீலங்கா படைத்துறை முகங்கள் இப்போது தடுப்பு காவலில் உள்ளன. ஆனால் அந்த முகங்கள் இன்று வரை chemmani பகுதிக்கு அழைத்து வரப்படவில்லை. அவர்கள் முன்னிய முன்னர் கூறிய அந்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் chemmani அகழ்வலின் பின்னணியில் எந்த விதமான விசாரணைகளும் இடம்பெறவில்லை என்பது ஒரு முக்கியமான விடயம். அதாவது chemmani தொடர்பாக ஏற்கனவே ஒரு முக்கியமான வாக்குமூலத்தை வழங்கிய ஸ்ரீலங்கா படையினர் இன்று வரை அந்த இடத்திற்கு அழைத்து வரப்படாத நிலையில், அவர்கள் மீதான உற்றுநோக்கல் மீண்டும் உருவாக்கப்படாத நிலையில்தான் ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணையகம் chemmani இடத்திற்கு அடுத்த வாரம் நேரடியாக வர இருக்கின்றது. அதே சமகாலத்தில் மக்களும் இந்த தடயங்களை அடையாளம் கண்டு அவற்றை ஆதாரப்படுத்த வேண்டும் என்ற அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. சில அசாதாரண விடயங்களை புலப்படுத்தத்தான் செய்கின்றது. இதுதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.